கோவையை தலைமையகமாக கொண்டு ஒரு மோசடி நிறுவனம் இயங்கி வர்றது உங்களை எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நிறுவனத்து மேலே சென்ற வருடம் அக்டோபர் மாதத்திலிருந்து புகார் கொடுத்து அது சம்பந்தமான நடவடிக்கைகளை காவல்துறை மூலியமாகவும் சட்ட ரீதியாக நாங்கள் மேற்கொண்டு வந்தோம். ஆனால் காவல்துறை வந்து ஒரு பேருக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டு அவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் இன்னும் வந்து காலம் தாழ்த்திட்டு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, அவர் வந்து இங்கே கமிஷனர் ஆஃபீஸுக்கே வந்து ஆளுகளை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே காவல்துறைக்கே வந்து ஒரு சவாலிடும் வகையில் சில வேலைகளெல்லாம் செஞ்சார். அன்னைக்கு கைது பண்ணி சிறைப்படுத்தினாங்க. மறுபடியும் அவர் வெளியே வந்துட்டார். இந்த நிலையில் வந்து இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் மோசடி பண்ணியிருக்குது. 1 லட்சம் பேர் இதில் மோசடியில் பணம் இழந்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாக 13 புகார்களும் தரப்பட்டிருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி புகாரை தவிர பாதிக்கப்பட்டவர்களும் புகார் தரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைக்கு எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்களை அந்த மோசடி நிறுவனத்திலிருந்து ஒரு ஃபோன் கால் மூலியமாக கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. எங்கள் கம்பெனி மேலே, எங்கள் நிறுவனத்து மேலே நீங்கள் தொடர்ந்து வந்து இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் வெட்டுவோம், குத்துவோம், கொல்லுவோம், நீ எங்கேயுமே நடமாட முடியாது அப்படிங்கிற வகையில் அந்த தொலைபேசி வாயிலாக கண்ணன் சொல்லி போட்டு அந்த மோசடி நிறுவனத்தில் இருக்கிற அந்த உரிமையாளருடைய உதவியாளர் மூலிமா இந்த கொலை மிரட்டல் எங்கள் மாவட்ட செயலர் அசோக் ஸ்ரீநிதி அவர் மீது விடுக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் இது சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் மாண்புமிகு அன்புமணி ராமதாஸ் எம்பி அவர்கள் நேற்றைக்கு இந்த கொலை மிரட்டல் விடுத்த மோசடி நிறுவன உரிமையாளரையும் கொலை மிரட்டல் விடுத்த அந்த கண்ணன் 2 பேரையும் குண்டர் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என நேற்றைக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. அது சம்பந்தமாக இன்று எங்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு தலைவர் பாலு அவர்களும் வினோபா பூபதி அவர்களும் பாதிக்கப்பட்ட எங்கள் மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்களும் இன்று டிஜிபி அலுவலகத்தில் டிஜிபி அவர்களை சந்தித்து இது சம்பந்தமான புகார் மனு வழங்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில் இது சம்பந்தமாக நாங்கள் காவல்துறை ஆணையாளர் அவர்களிடம் அந்த 2 உரிமையாளர் மற்றும் கொலை மிரட்டல் விட்ட கண்ணன் இவங்க 2 பேர்த்து மேலும் குண்டர் சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்வதற்காக இன்றைக்கு ஆணையாளர் சந்திக்க வந்திருக்கிறோம். மேற்கொண்டு காவல்துறை இதை துரிதப்படுத்தி அவர்களை குண்டர் சட்டத்தில் அடைக்காவிட்டால் எங்களது மாநில தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறியது போலவே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கோவையிலே பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கும் என்பதனை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பெட்டிஷன் கொடுக்குறோங்க. இப்போ பெட்டிஷன் கொடுக்குறோம்.
ஆனால் தொடர்ந்து உங்கள் கட்சி மட்டும்தான் அந்த கம்பெனி மேலே குற்றம் சுமத்திட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க யார் இப்போ வரைக்கும் எந்த விதமான கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
இல்லை இல்லை, இது வரைக்கும் 13 பேருக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது சம்மந்தமாக அவங்க நடவடிக்கை எடுக்காமல் முதல்லயே அதாவது வந்து காவல்துறையினர் வந்து ஒரே ஒரு எஃப்ஐஆர் போட்டு அது மேலே தான் அந்த துரிதமான நடவடிக்கையும் கூட சொல்ல முடியாது, காலம் தாழ்த்திட்டு அப்படியே போயிட்டுருக்குறாங்க. ஆகையால் வந்து இதை வந்து தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து இதை முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு 2000 பேர், ஒரு 2000 கோடி மோசடி, 1 லட்சம் பேர் சம்மந்தப்பட்ட ஒரு மோசடியான ஒரு திட்டத்தில் இவங்க பண்ணிகிட்ருக்கிறாங்க. இதை வந்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்குது. அதுபோக பாதிக்கப்பட்டவர்களும் தொடர்ந்து புகார் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இதற்கு மேலே வந்து பெரிய நடவடிக்கை எதுவும் இல்லை. அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து நாங்கள் இது காவல்துறையினுடைய நடவடிக்கை என்னென்னு பார்த்துட்டு கோர்ட்டு மூலியமாக சட்ட ரீதியாக நாங்கள் என்ன செய்யணுமோ அதுக்குண்டான நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபடுவோம். இது முதல் கட்டமாக வந்து நாங்கள் காவல்துறை ஆணையாளரை பார்க்குறோம். அடுத்தது வந்து காவல்துறையினுடைய ஐஜி சாரை பார்த்து அவரிடத்துலையும் புகார் கொடுப்போம்.